வணக்கம். அற்புதமான ஆடி மாதம் தொடங்கிருச்சு. ஆடி மாதம் தொடங்கினாலே எல்லார் வீட்லயும் சக்தி வழிபாடு அவசியம் பண்ணுவாங்க. இந்த அம்பிகையானவள் இந்த உலகத்துக்கே தாயாக ஸ்ரீமாதா அப்படின்னு இருக்காங்க. இருந்தாலும் இந்த உலகம் அப்படிங்கிற ராஜ்யத்தை மகாராக்னி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகாராணியாக இருந்து அம்பிகை ஆட்சி செய்யறாங்க. ஒரு ராஜ்யம் இருந்தது அப்படின்னா அந்த ராஜ்யத்தை பாதுகாக்க ஒரு படை வேணும். அத போல அம்பிகையினுடைய ராஜ்யமான இந்த உலகத்தை காப்பாற்ற அம்பிகைக்கு ஒரு படை தேவைப்பட்டது. அந்த படையை தனக்குள்ள இருந்தே அம்பிகை உருவாக்குறாங்க. அந்த படைக்கு சக்தி சேனை அப்படின்னு பேர். அதே போல அம்பிகையினுடைய கையில மலர் கணைகள் இருக்கும். மலர் கணைகள் அப்படின்னா பூக்களே அம்புகளாக அம்பாளோட கையில இருக்கு. அந்த மலர் கணைகள்ல இருந்து அம்பாளினுடைய ஒரு வடிவம் வெளியில வருது. அந் வெளிவந்த அந்த வடிவத்துக்கு தான் வராகி தேவி அப்படின்னு பேர். அம்பாளே தன்னுடைய மலர் கணையில இருந்து ஒரு புது வடிவத்துல வெளியில வராங்க. அந்த வடிவத்துக்கு தான் வராகி தேவி அப்படின்னு பேர். இந்த வராகி தேவியினுடைய மகிமைகள் ஏராளமா இருக்கு. வீரை கவிராச பண்டிதர் நம்ம தமிழ்ல அற்புதமாக வராகி மாலை அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா, தமிழர்களோட மரபுல தொன்று தொட்டு வராகி தேவியினுடைய வழிபாடு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த வராகி தேவியை வணங்கினா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத அற்புதமாக வராகி மாலையினுடைய கடைசி பாடல்ல வீரை கவிராச பண்டிதர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வராகி தேவியை வணங்க நமக்கு அற்புதமான ஞானம் ஏற்படுமா. நமக்கு ஏதாவது தீங்கு செய்ய நம்ம பகைவர்கள் நினைத்தாங்கன்னா அந்த பகைவர்களுடைய குலமே கெட்டு போகுமா. என்னைக்குமே அரணாக இருந்து இந்த வராகி தேவியானவள் நம்மை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு வராகி மாலையில ரொம்ப அற்புதமாக இந்த வீரை கவிராச பண்டிதர் சொல்லியிருக்கார். இப்படி வராகி தேவியினுடைய மகிமை ஏராளமா இருக்கு. இந்த வராகி தேவியினுடைய மகிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சின்ன சின்ன காணொளிகளாக இன்னில இருந்து தொடங்கி பார்க்க ஆரம்பிக்கலாம். அதாவது வராகி தேவியினுடைய நூற்றி எட்டு நாமங்களையும் அந்த நாமங்களினுடைய அர்த்தங்களையும் அதன் மூலமாக வராகி தேவியினுடைய பெருமைகளை எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இனிமே வரப்போற நாட்கள்ல ஆண்டாள் சொன்னா போல கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னா போல நம்ம எல்லாரும் கூடி அந்த வராகி தேவியினுடைய மகிமையை அனுபவிப்போம்.